புத்திர பாக்கியத்தை தரப்போகிறார். இது புத்திர பாக்கியம். நீண்ட நாள் திருமணம் ஆகி ஐந்து ஆண்டு ஆயிடுச்சு, பத்து ஐந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. போவாத கோ போவாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, என்னென்னோ எத்தனையோ முயற்சிகள் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே நடக்கலை அப்படின்னு வெறுப்பில் இருந்த, மனம் உடஞ்சி போயிருந்த துலாம் ராசி அன்பர்கள் இனி கவலையே வேண்டாம், தெம்பாக இருங்கள். உங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறது. லாபம் வசூல் நம்பர் ஒன் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு துலாம் ராசி அன்பர்கள் நடக்கப் போகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை புகைப்பட கலைஞர்களுக்கு, கேமராமேன்களுக்கு கொடுக்க போகிறது. எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு, அந்த துறையில் இருப்பவர்களுக்கு, நடன கலைஞர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து, ஒரு உற்சாகத்தை கொடுத்து, ஒரு புகழின் உச்சிக்கே கொண்டு செல்ல போகிறது. வருமானத்துக்கு உச்சிக்கே உங்களை கொண்டு செல்ல போகிறது. அதே மாதிரி நீ பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி நீங்கள் எதிர்பார்த்தபடி திருமணம் நன்றாக நடக்கும். காதல் செய்வனம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். அப்பா அம்மா சம்மதத்தோடு திருமணம் நடக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட பெண்களும் சரி பையனும் திருமணங்கள் இந்த முறை கண்டிப்பாக நடக்கும். ஏற்கனவே பெண்ணுக்கு வந்து ஏற்கனவே கேட்டு போய் வேணான்ட்டு போனவங்க கூட மறுபடியும் வந்து எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும் கொடுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் தரலாம். நீங்கள் நினச்ச மாதிரியே மாநில அரசு ஒன்றிய அரசு மாப்பிள்ளை கிடைக்கும், தொழிலதிபர் கிடைக்கலாம், சொந்த தொழில் செய்ய சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளை கிடைக்கும். அதே போல் உங்கள் பையனுக்கு பொண்ணு நல்லா நீங்கள் நினச்ச மாதிரி பொண்ணு அமையும். இப்பதிவில் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மே மாதம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த தேதியில் ஆண்டு அந்த தேதியில் இரவு பதினோரு மணி ஒரு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடம்பெறுகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசி இடம்பெறுகிறார். இவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை ஆண்டுகள், அதாவது பதினெட்டு மாதம் அவர்கள் நம் ராசி என்ன செய்ய போகிறார், என்ன பலன்கள் கொடுக்க போகிறார், மேசம் முதல் மீன் ராசி வரையில் வாருங்கள், விரிவாக பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களே, இதுவரையில் இருந்த ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடம்பெயர்ந்து நம்ம துலாம் ராசிக்கு ஐந்தில் ராகும் பதினொன்றில் கேதும் அமைகிறார்கள். இதனால் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை பார்ப்போம். ஐந்தில் இருக்கும் ராகு பகவான் ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். நமக்கு ஒரு நன்மையை தருகிறார். பொதுவாக முக்கியமாக நாம் கொடுக்க போகிறது பார்க்க போகிறது என்னவென்றால், ஐந்தில் இருக்கிற ராகு பகவான் நமக்கு புத்திர பாக்கியத்தை தரப்போகிறார். இது புத்திர பாக்கியம். நீண்ட நாள் திருமணம் ஆகி ஐந்து ஆண்டு ஆயிடுச்சு, பத்து ஐந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, போவாத கோ போவாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, என்னென்னோ எத்தனையோ முயற்சிகள் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே நடக்கலை அப்படின்னு வெறுப்பில் இருந்த, மனம் உடஞ்சி போயிருந்த துலாம் ராசி அன்பர்கள் இனி கவலையே வேண்டாம், தெம்பாக இருங்கள். உங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறது. எப்படி? கண்டிப்பாக நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, அம்மாவாக போகிறீங்க, பெரியவங்க தாத்தா பாட்டி ஆக போகிறீங்க. இது கண்டிப்பாக கிடைக்கும், மாற்று கருத்தே கிடையாது. அது சும்மா குழந்தைகள் ஏதாவது ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கியமும் இந்த ராகு பயிற்சியால் உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேறும், கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிறையும், ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்காம இருந்திருப்பாங்களா? யாராவது பேச்சு கேட்கலன்னு உங்களை வருத்தப்படுறீங்களா? உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பார்கள், உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். படிக்காத பிள்ளைகளை கூட இந்த வருடம் நன்றாக படிப்பார்கள், அதிக மார்ப்பெண் மார்க் எடுப்பாங்க, மதிப்பெண் எடுப்பாங்க. காலேஜில் சீட்டு கிடைக்கும், எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கும், டாக்டர் சீட்டு கிடைக்கும், இன்ஜினியரிங் சீட்டு கிடைக்கும், ஒரு விஞ்ஞானி படிக்கிற சீட்டு கிடைக்கும். எதில் நீங்கள் நடக்கலோ உங்கள் பிள்ளைகளுக்கு சாதகமான சூழ்நிலை துலாம் ராசி இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி குரு வேறு உங்களை பார்க்கிறார். மிதுன ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் துலாம் ராசியும் பார்க்கிறார். இது ஒரு கூடுதல், உங்களுக்கு கூடுதல் லாபமே, டபுள் லாபமே. ராகு ப்ளஸ் குருவாலும் இருவரும் இணைவு ரொம்ப கூடுதல் லாபமே உங்களுக்கு. அதிகமான ஒரு பணப்புழக்கத்தை கொடுக்க போகிறார், வருமானத்தை கொடுக்க போகிறார். ஒரு கோடி போட்ட முதலீடு ஐந்து கோடியாக கொடுக்க போகிறார். நூறு கோடி போட்ட ஒரு முதலீடு ஐநூறு கோடியாக கொடுக்க போகிறார். உதாரணமாக ஒரு படம் எடுக்கிறாங்க, நூறு கோடி ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்கன்னு வச்சு ஐநூறு கோடி கிடைக்கும் லாபம், வசூல் நம்பர் ஒன் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு துலாம் ராசி அன்பர்கள் நடக்கப் போகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை புகைப்பட கலைஞர்களுக்கு, கேமராமேன்களுக்கு கொடுக்க போகிறது. எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு, அந்த துறையில் இருப்பவர்களுக்கு, நடன கலைஞர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து, ஒரு உற்சாகத்தை கொடுத்து, ஒரு புகழின் உச்சிக்கே கொண்டு செல்ல போகிறது. வருமானத்துக்கு உச்சிக்கே உங்களை கொண்டு செல்ல போகிறது. அதனால் வந்து உங்களுடைய விளையாட்டு வீரர் பசங்க, உங்கள் பசங்க யாராவது இந்த சிம்ம துலாம் ராசி சிம் துலாம் ராசி இருக்கும் விளையாட்டு வீரர்கள் பிள்ளை மாணவ மாணவிகள் கண்டிப்பாக ஒரு பெரிய அவார்டு வாங்கிட்டு வருவீங்க, சர்டிஃபிகேட் வாங்குவீங்க. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிநாடு என்று சென்று விளையாட யோகமெல்லாம் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு இது சிறப்பாக இருக்கிறது, பொற்காலமாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய படிப்பும் அதேபோல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சென்று படிக்க யோகங்கள்லாம் இருக்கிறது. வெளிநாடு சென்று, வெளி மாநிலம் சென்று இந்த ராகு கேது பெயர்ச்சியால் ரொம்ப ஆதாயமாக இருக்கிறது, சாதகமாக இருக்கிறது. ஹாஸ்டல் தங்கி படிக்கும் மாணவ மாணவிகள் கூட ரொம்ப ஒரு பொற்காலமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதேபோல் உங்களுடைய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றமும் பெரிய லாபத்தையும் கொடுக்க போகிறது. தொழிலை பல மடங்கு விரிவுபடுத்த போகிற. குறிப்பாக சொல்லப்போனால் நகைக்கடை ஃபைனான்ஸ் செய்பவர்களுக்கு, ஜவுளி கடை, ஃபேன்சி ஸ்டோர் இந்த மாதிரி வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஒரு லாபத்தை கொடுக்க போகிறது. ஒன்றுக்கு ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறீங்க. கடைக்கு ஆள் பற்றாக்குறை இருந்து நீங்கள் நிறைய ஆட்கள் எடுக்க போகிறீங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது உங்கள் அதாவது அதே மாதிரி இந்த சிறப்பான தொழில் நடக்கும். அதே மாதிரி இந்த பியூட்டி பார்லர் வைத்திருப்பவர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கிறது. மேக்கப்ஸை தயார் பண்ணும் கம்பெனிகளுக்கு பொருள் சேல்ஸுக்கும் சரி ரொம்ப ஆ ஆடம்பரமாக அமோகமாக லாபம் இருக்கிறது. துளாராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த எடை போட்டு எடை போட்டு தொழில் செய்யும், பிஸ்னஸ் பண்ணும் எந்த தொழிலாக இருக்கட்டும், எடை போட்டு செய்கிற தொழில் ரொம்ப அமோகமாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. உதாரணம் சொன்னோம்னா காய்கறி எடை போட்டு விற்கிறவங்க, அதே மாதிரி பொருள்கள் என்னென்ன இருக்குது இப்போ எடை போட்டு விற்கிற பொருள் என்னென்ன இருக்குது, அந்த தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வருமானத்தையும் தரப்போகிறது. நீங்கள் தைரியமாக துணிச்சலாக எதுவும் செய்யலாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், கடை வாங்கி அதை செய்யணுன்றீங்க, கடை வாங்கி செய்யுங்க. ஒரு வருஷம் கடனை குடிச்சிட்டு நீங்கள் பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிக்க போகிறீங்க. இதுவரையில் கடனில் இருந்த துலாம் ராசி உங்களுக்கு கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை தரப்போகிறார். அனைத்து கடனும் விடுபட போகிறீங்க. கடன்லேருந்து விடுபட்டு நீங்கள் கடன் இல்லாத தொழில் செய்ய போகிறீங்க. கடன் இல்லாமல் குடும்பம் நடத்த போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகிறது. பொருளாதார கஷ்டங்கள் விலகப் போகிறது. பணம் வர தாராளமாக இருந்து கொண்டே இருக்கும். சுப செலவு தான் நிறைய இருக்கும். வீண் விரையெல்லாம் வராது. வீண் விரையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும் உங்களுக்கு. சுப செலவுகள். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி நீ பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி நீங்கள் எதிர்பார்த்தபடி திருமணம் நன்றாக நடக்கும். காதல் செய்வனம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். அப்பா அம்மா சம்மதத்தோடு திருமணம் நடக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட பெண்களும் சரி பையனும் திருமணங்கள் இந்த முறை கண்டிப்பாக நடக்கும்.
ஏற்கனவே பெண்ணுக்கு வந்து ஏற்கனவே கேட்டு போய் வேணான்ட்டு போனவங்க கூட மறுபடியும் வந்து எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும் கொடுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் தரலாம். நீங்கள் நினச்ச மாதிரியே மாநில அரசு, ஒன்றிய அரசு மாப்பிள்ளை கிடைக்கும், தொழிலதிபர் கிடைக்கலாம், சொந்த தொழில் செய்ய சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளை கிடைக்கும். அதே போல் உங்கள் பையனுக்கு பொண்ணு நல்லா நீங்கள் நினச்ச மாதிரி பொண்ணு அமையும். ஒரு புதிய உறுப்பினர் வீட்டுக்கு வரப்போகிறார்கள். புதிய உறுப்பினராக மருமகள் இல்லை மருமகனோ இல்லை ஒரு குழந்தை பேரோ கண்டிப்பாக நடத்தி வீட்டுக்கு வரப்போகுது. சுபகாரியம் அனைத்தும் நடக்கும். சிம்ம ராசி இது சாரி துலாம் ராசி அன்பர் குடும்பத்தில் கண்டிப்பாக சுபகாரியம் அனைத்தும் நடக்கும். பிரம்மாண்டமாக நல்லபடியாக செய்ய போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஊரே மிச்சம் அளவுக்கு, ஊரே பாராட்டுற அளவுக்கு செய்ய போகிறீங்க. அரசியல்வாதிகளுக்கு ஒரு புதிய பதவி, புதிய ஒரு பொறுப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே பாராட்டுற அளவுக்கு ஊருக்குள்ளே ஒரு உயர் பதவி, ஒரு தலைவர் அந்த அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்களால் மேலே இருப்பவர்கள் ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்கள், குறிப்பாக பேங்க் வேலை, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை, காசு இருக்கிற இடத்துல வேலை செய்பவர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கிறது. காசு பணம் கையாடல் செய்பவர்கள், அதாவது கை மாற்றி கொடுப்பவர்கள் ரொம்ப அருமையாக இருக்கிறது. இந்த புரோக்கர் கமிஷன் வாங்கி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ஏஜென்ட் செய்பவர்களுக்கு, வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கு அமோகமான இந்த ராகு பயிற்சி அமைகிறது. ராகு கேது பயிற்சி இந்த பதினெட்டு மாதங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய அபகர அதிசய வளர்ச்சி அடைய போகிறீர்கள். உங்கள் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த இதை விட பல மடங்கு, ஐந்து மடங்கு லாபத்தை பெற்று கொடுக்க போகிறது. ராகு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு சில தவறான வழியில் கூட சம்பாதிக்கிற எண்ணத்தை தூண்டுவார். இல்லை தவறான வழியிலே கூட உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை, அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஏன்னா எல்லாமே நல்லது கொடுத்துட மாட்டார் ராகு பகவான். சில கெட்ட வழியிலையும் பணத்தை கொடுப்பார். அதில் கொஞ்சம் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதனால் சில பாதிப்புகள் வரும். அதிலேருந்து நம்ம குரு பார்வையிலிருந்து தப்பித்து விடலாம், கவலை இல்லை. இருந்தாலும் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு கவனம் எடுத்து செய்யுங்க. உங்களுடைய வாழ விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டியிருக்கும், பொறாமைப்பட்டு இருக்கும் உங்கள் உறவினர்களும் சரி, பங்காளியும் சரி, அக்கம் பக்கத்தினரும் சரி, இல்லை நண்பர்களும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அதுலேருந்து விடுதலை ஆகிட்டு உங்களை வாழ விடாத நினச்சிங்களோ தானே அவங்கள ஒதுக்கி போயிடுங்க. நீங்கள் நல்லா சிறப்பாக இருப்பீங்க.
காதல் செய்பவர்கள் கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். புதிய காதலில் வசப்பட வாய்ப்பு இருக்கிற, முக்கியமாக ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும், ஒரு பாய் ஃப்ரெண்டோ கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து மனம் தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி உண்டாகும். காதல் வசப்படுவீர்கள். கொஞ்சம் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. ஏற்கனவே காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கை கூடும். அப்பா அம்மா முறைப்படி திருமணம் நடக்கும். ஒரு சிலர் உங்களுக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் வந்து நீங்களே விலகிடுவீங்க. அது ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று செல்லுங்கள். உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும் கேது பகவான் இதுவரையில் வந் லாபத்தில் தடை போட்டு கொண்டிருந்த கேது பகவான் இனி அந்த தடையை விலகிட்டு உங்கள் லாபத்தை அதிகரித்து கொடுப்பார். இதுவரை எந்த காரியம் போனாலும் தடைகளை தடைகளே இருந்து தடைப்பட்டிருந்த அந்த விஷயத்தை இனி தடையை விலக்கி போகிற காரியெல்லாம் சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார், வெற்றி தருவார். பதினொன்றில் இருக்கும் கேது பகவான் இனிமேல் உங்களுக்கு தடை எதுவும் செய்ய மாட்டார். எந்த காரியத்தையும் போனாலும் தடை இல்லாமல் வெற்றி செய்து கொடுப்பார். நீங்கள் தைரியமாக போகலாம். தைரியமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கி காரியத்தை செய்யலாம். இது செய்யலாமா, அது செய்யலாமா, செஞ்சால் ஏதாவது ஆகிடுமா, நஷ்டம் வந்துடுமான்னு வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் தடை இல்லாமல் நீங்கள் அனைத்து காரியங்களும் நடக்கப் போகிறது. கேது பகவான் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். இது இதுவரை இதுக்கு முன்னால் உங்களுக்கு எப்படி சாதகம் இல்லாமல் இருந்தாரோ இப்போ வர க பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக இருப்பார், லாபகரமாக இருப்பார். உங்களால் வர வேண்டிய, அதாவது நண்பர்களாக வர வேண்டிய பணம், முதல் தொழிலிருந்து வர வேண்டிய பணம் அங்கங்கே தடைப்பட்டு இப்போ கட்டாய கட்டாய நிற்கிறதெல்லாம் அதெல்லாம் விலக்கிட்டு உங்கள் கை கூட வைப்பார். எதிர்பார்க்காத திடீர் பணம் வரவு உங்களுக்கு லம்சமாக சேர்த்து ஒரு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்து உங்களை சந்தோ சந்தோஷப்பட வைத்து பார்ப்பார். அதனால் வந்து ராகு கேது பயிற்சி சிறப்பாக இருக்கிறது. ஒரு கோயில் கோயில் செல்வது, ஆன்மீக பயணம் செல்வது, அதெல்லாம் இந்த முறை ரொம்ப லாபகரமாக சிறப்பாக இருக்குன்னு. கோயிலில் போய் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்களா உடனே நடக்கும். என்ன கோயில் போனாலும் குறை தீரலையே போய் போய் வந்து அந்த வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கூட இந்த முறை கைமேல் பலன் கிடைக்கும். நீங்கள் நீங்கள் வைக்கும் கோரிக்கை கண்டிப்பாக நடக்கும். அதாவது நீங்கள் பிறந்த கிழமையில் பிறந்த நட்சத்திரத்தில் நீங்கள் வைக்கும் கோரிக்கை கேது பகவான் உடனடியாக நடத்தி கொடுப்பார். அதனால் நீங்கள் மனம் தளராமல் வழி தெய்வ வழிபாடு செய்து வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.